Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆன The Akaali படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு சுடுகாட்டுல போதைப் பொருள் கடத்துறாங்கன்னு போலீஸுக்கு தகவல் கிடைக்குது. இதை பத்தி விசாரிக்க அந்த சுடுகாட்டுக்கு போலீஸ் போறாங்க. அங்க போன பிறகுதான் தெரியுது அந்த சுடுகாட்டுல போதைப் பொருள் கடத்தல, அதுக்கு எதிர்மாறா நரபலி கொடுத்து சாத்தானா வழிபடுறாங்கன்னு தெரிய வருது. இதுக்கப்புறம் இந்த கேஸை தீவிரமா விசாரணை பண்ணும்போதுதான் நிறைய மர்மமான விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, ஒரு பொண்ணு காணாம போனதுல இருந்து 5-6 பேர் கொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காணாம போன பொண்ணோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க அப்நார்மலா நடந்துக்கிறாங்கன்னு தெரிய வருது. இப்படி படம் முழுக்க அடுத்தடுத்து நிறைய சம்பவம் நடந்துட்டே இருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம், கடைசியா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இது எல்லாத்துக்கான மர்மத்தை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தை முகமது ஆசிப் டைரக்ட் பண்ணிருக்காரு. சுயம் சித்தா, நாசர், வினோத் கிசான், தலைவாசல் விஜய், வினோதினி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு பரவலாம இருக்கு. படத்துல பிளாக் மேஜிக், நரபலி கான்செப்டை வச்சு படத்தை எடுத்திருக்காங்க. அது கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு. படத்துல ஒரு போலீஸ் வீட்டுல ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சீன் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. படத்துல நடிச்ச எல்லாருமே தங்களோட கதாபாத்திரத்தை நீட்டா பண்ணிருக்காங்க. நாசருக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரி பரவலாம இருக்கு. படத்துல சிஜி, விஎஃப்எக்ஸ், சினிமாட்டோகிராஃபி எல்லாமே நல்லா இருக்கு. டெக்னிக்கலா இந்த படம் ஸ்ட்ராங்கா இருக்கு. படத்தோட மியூசிக் படத்துக்கு பக்கபலமா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட கதை நம்மள ரொம்ப குழப்பி எடுக்குது. படத்தோட கதை அது பாட்டு ஒவ்வொரு ட்ராக்ல போயிட்டே இருக்கு. படத்தோட கண்டென்ட் கடைசி வரை சரியாவே புரியல. படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னொருத்தரை துரத்தி கொலை பண்ணிட்டே இருக்காங்க. இதுதான் படம் முழுக்க சீனாவே எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல ஒழுங்கா டிசைன் பண்ணல. படத்தோட செகண்ட் ஹாஃப் நம்மளோட பொறுமையை ரொம்பவே சோதிக்குது. இது ஒரு ஹாரர் படமா, த்ரில்லர் படமா, இல்ல இது ஒரு டிராமா மூவியா, என்ன ஜானர்னே நமக்கு புரியாம இருக்குது. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.